வணக்கம் நண்பர்களே, welcome to SS SAmaIYaL TV.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுவையாக ஒரு பாரம்பரியமான மல்லாட்டைப்பயிறு வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபஸ்ட்டு மல்லாட்டைப்பயிரை வறுத்துக்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் இதை மல்லாட்டை பயிறு அப்படின்னு தான் சொல்லுவோம். நிலக்கடலை, வேர்க்கடலை, கலக்காய் இப்படின்னும் சில மாவட்டத்தில் சொல்கிறாங்க. மல்லாட்டை பயிரை வறுத்தாச்சு. ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த வத்த குழம்பாக இருந்தாலும் சரிங்க, நல்லெண்ணெயில் வைங்க, சூப்பராக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பூண்டு உரித்து அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆனதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. நான் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு தக்காளியை அரைச்சிக்கிட்டேன். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்த மல்லாட்டை பயிரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் கலந்து விடுங்க. ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸு புளி ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்தை தேங்காய் எடுத்து மேல் தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா ஊற வச்சுருக்கேன். அதோடு 2 முந்திரியை சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அரைச்சதை கொதிக்கிற குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மணத்தக்காளி வத்தை எடுத்துக்கினேன். உங்களுக்கு சுண்டக்காய் வத்தை பிடிக்குன்னா நீங்கள் சுண்டைக்காய் வத்தை எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி வத்தையை போட்டுக்கலாம். வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் குழம்புல கொட்டிடலாம். கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மல்லாட்டைப்பயிறு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.